தாயே, நின் கோல நிழலில் குடியிருக்க தாவிடுமோர் சாலச் சிறுமி Tamil வழங்க வேண்டுமம்மா. காலத்தின் அருமை கருதி அவைக்கு சுருக்கமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Tamil எண்கள் என்பது இன்றைய எனது கட்டுரை தலைப்பு. இதன் உள்ளடக்கமாக எண் என்பதன் விளக்கம், பத்து வரை என்னும் பழக்கம், பேரெண்களும் பின்ன எண்களும், எண்களில் ஓர் ஈர்ப்பு, நூற்பெயர்களிலும் எண்களின் செல்வாக்கு, எண்கள் வள்ளுவர் வழி, நுட்பமிகு அளவை கருவிகள், வெளிநாட்டார் தொடர்புகள் என்பது இன்று என்னுடைய ஆய்வின் சுருக்கமாக இருக்கிறது. எண் என்பதன் விளக்கம். எண் வினை சொல்லாய் வருகையில் சிந்தனை செய், எண்ணி துணிக திருக்குறள் என்றும், எண்ணிக்கையிட்டு சொல் கால் தந்த கலன் எண்ணுவோர் புறம் என்றும் பொருள் தரும். அதுவே எண் பெயர் சொல்லாக நின்றால் எண்ணிக்கை, இலக்கம், கணக்கு என பொருள்படும். பிரிதொரு வகையில் கண்களால் பொருள்களை காண்கிறோம், வரிசைப்படுத்துகிறோம், ஒப்பிடுகிறோம், கூட்டியும் கழித்தும் பெருக்கியும் ஒரு தீர்வு காண முயல்கிறோம். இவ்வகையில் கண், கான், கனி, கண்காணித்தல், கணக்கு, கணியன் என்னும் படிநிலை சொற்கள் உருவாவது இயல்பே. நான் நினைத்தது வேறு, என் கணக்கு தவறாக போய்விட்டது என்பதில் கணக்கு நினைப்பு என்னும் பொருள்படுகிறது. மரங்கணக்கா நிற்கிறான் என்னும் கொங்கு நாட்டு பேச்சு வழக்கில் கணக்கு என்பதற்கு போல என்னும் ஒப்புமை பொருள் வருகிறது. கோள்நிலைகளை கவனித்து கணக்கிட்டு ஒரு முடிவை கணித்தறிவது சோதிட கணிப்பு. வானியல் ஆராய்ச்சியும் ஒரு கணிப்பே. இவ்வெல்லாவற்றிலும் எண்கள் அடிப்படையாக அமைகின்றன. சிந்தனை என்னும் பசுங்கொடி பற்றி படர எண் கொழுக்கொம்பாக பயன்படுகிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று ஔவையார் கூறுவதும், எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று வள்ளுவர் கூறுவதும் மனிதருக்கு இன்றியமையாத கல்வியை வற்புறுத்துவதற்காகத்தான். எண் அடிப்படையிலான கணிதம், அறிவியல் ஆகியவையும் எழுத்து அடிப்படையிலான இலக்கிய இலக்கணங்களும் இன்றும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் என்பவைகளாக கல்லூரிகளில் கற்றுத்தரப்படுகின்றன. பத்து வரை என்னும் பழக்கம். எண்ணிக்கைக்கும் சிந்தனைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. குழந்தை தன் இரு கைகளிலும் ஐந்தைந்தாக அமைந்துள்ள பத்து விரல்களையும் காண்கிறது. குழந்தையின் முதல் காட்சி பொருளே அதன் கைகள்தாம். பொருள்களை பற்றவும் தட்டி ஒலி எழுப்பவும் ஊன்றி தவழவும் பயன்படும் அக்கைகளையும் கை விரல்களையும் கண்டும் மகிழ்ந்தும் சிந்தித்தும் குழந்தை பத்து வரை எண்ண கற்றுக்கொள்கிறது. உலக மாந்தரிடம் பத்து வரை என்னும் பழக்கம் உண்டானதற்கு அவர்தம் கைவிரல்களே காரணம் என்கிறார் மொழியியல் அறிஞர் ப்ளூம்ஃபீல்ட்.
ஒன்று முதல் பத்து வரை எண்ணும் திறன் மனித இனத்தின் அறிவு வளர்ச்சிக்கு அடையாளம். தமிழில் பத்து வரை எண்ணுவதும் பத்தை அடிநிலையாக வைத்து நூறு, ஆயிரம், நூறாயிரம், கோடி என எண்ணுவதும் தொன்று தொட்டு வரும் மரபாகும். ஆனால் ஆதி நாளில் ரோமானியர்கள் பத்திற்கு பதிலாக பன்னிரண்டை அடியலகாக கொண்டிருந்தனர் என்றும் வேறு சில பழங்குடியினர் ஐந்தை அடியலகாக கொண்டிருந்தனர் என்றும் அறிய முடிகிறது. பனிரெண்டு, ஐந்து என்பவற்றை அடியலகாக கொள்ளாமல் தமிழர்கள் தொன்று தொட்டு பத்தினை அடியலகாக கொண்டமை சிறப்பாக கருதத்தக்கது. அவர்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, தொண்டு, பத்து என எண்ணி வந்திருக்க வேண்டும். இயற்கையின் இயக்கம், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், அமாவாசை, முழுமதி நாள், மாதங்களின் பெயர்கள் ஆகியவை பற்றிய அடிப்படை வானநூல் அறிவை கல்வி கற்காத தமிழகத்து சிற்றூர் மக்களும் நன்கு அறிவார்கள். பேரெண்களும் பின்ன எண்களும். அடுக்கிய கோடிகளை குறிக்கும் நெய்தல், குவளை, ஆம்பல், தாமரை, வெள்ளம், பரதம் ஆகிய பெயர்களும் வழக்கில் இருந்தன. பரதம் என்பது ஒன்றின் பின் இருபத்தி நான்கு சுண்ணம் கொண்டது என்கிறார் தேவநேயப்பாவாணர். இக்கீழ்வாய் இலக்கங்கள் மக்களிடையே செல்வாக்கோடு திகழ்ந்தமைக்கு பிற்காலத்தில் வாழ்ந்த காளமேக புலவரின் பாடலும் சான்று. முக்காலு கேகாமுன் முன்னரையில் வீழாமுன் என்ற அந்த சிலேடை பாடலும் சான்றாக அமைகின்றது. எண்களில் ஓர் ஈர்ப்பு. மனிதர்களுக்கு எண்களிடத்தில் உணர்வு பூர்வமான ஈர்ப்புள்ளது. இறைவன் ஒருவன், விழிகள் இரண்டு, கனிகள் மூன்று, திசைகள் நான்கு, புலன்கள் ஐந்து, சுவைகள் ஆறு, கிழமைகள் ஏழு, மலைகள் எட்டு, மணிகள் ஒன்பது என்பதாக சிந்திக்கையில் எண்ணழகு தோற்றம் கொள்கிறது. தேர்வு நெருங்குகிறது. படிப்பில் வேகம் வேண்டும் என்பதை விட தேர்வுக்கு இன்னும் பதினைந்து நாட்களே உள்ளன என்று என்னால் உச்சரிக்கும் போது கேட்கின்ற மாணவனுக்கு வேகம் உண்டாகின்றது. நம்முடைய செம்மொழி மாநாட்டை பற்றி கூட தினமணி நாளிதழில் தினமும் இன்னும் ஐம்பத்தி மூன்று நாட்களே உள்ளன, இன்னும் இரண்டு நாட்களே உள்ளன என்று வந்தது செம்மொழி மாநாடு மிக விரைவில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிவுறுத்துவதாக இருந்தது. அதேபோல் எதிரி எடுத்த ஓட்டத்தின் எண்ணிக்கை அடுத்து களமிறக்கும் இறங்கும் கிரிக்கெட் வீரருக்கு வேகம் கொடுக்கிறது. ஒரு மக்களினத்தின் நாகரிகத்திற்கும் கலையாற்றலுக்கும் இவ்வாறு எண்களை கையாளுவது சிறந்த அடையாளமாகும். இவ்வெண்ணிக்கையின் செல்வாக்கு Tamil இலக்கியங்களிலும் விரிவாக காணப்படுகிறது. தொல்காப்பியர் மரபியலில் உயிரினங்களின் பரிணாம வளர்ச்சியை பேசும் இடத்தில் ஒன்றறிவதுவே ஊற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்று ஆறறிவு வளர்ச்சியை சுட்டுகிறார். இம்முறை நூற்பாவில் அழுத்தமும் திருத்தமும் தெளிவும் தருவதாக அமைகிறது.
எண்ணிட்டு சொல்வதில் கவன ஈர்ப்பு அதிகரிக்கின்றது. மண் திணிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் விசும்பு தைவரு வழியும் வழித்தலைய தீயும் தீமுரணிய நீரும் என்றாங்கு ஐம்பெரும் பூத இயற்கை போல இப்பாடலில் ஐம்பெரும் பூதங்களையும் வரிசைப்படுத்தி மன்னனின் பெருமித தோற்றம் புலப்படுத்தப்படுகிறது. முற்றுகையிட்டிருந்த மூவேந்தரை நோக்கி பரம்பு மலையின் வளம் கூறுவாராய் கபிலர் உழவர் உழாதன நான்கு பயன் உடைத்தே என்று தொடங்கி ஒன்றே சிறியிலை வெதிரின் நெல் விளையுமே, இரண்டே தீஞ்சுளை பலவின் பழம் உழ்க்குமே, மூன்றே கொழுங்கொடி வள்ளி கிழங்கு விழ்க்குமே, நான்கே அணி நிற ஓரி பாய்தலின் மீதழிந்து திணியிடும் குன்றம் தேன் சொரியுமே என்று எண்ணிட்டு வரிசைப்படுத்தி சொல்ல வந்த கருத்துக்கு அழுத்தம் சேர்க்கிறார். இதே சிறப்பினை அருணகிரிநாதரின் ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே என்ற தொடங்கும் பாடலிலும் காணலாம். ஒன்றே ஒன்றே என முருகனின் ஆறு முகங்களையும் கூறிவிட்டு பின்னர் தொகைப்படுத்தி உரைப்பாராய் ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் என்று நிறைவு செய்கிறார். பாடலில் அமைந்துள்ள எண் அழகு படிப்போரிடத்தே ஆழ்ந்த உணர்வை ஏற்படுத்துகிறது. இந்த எண்களை ஏறுமுகமாகவும் இறங்கு முகமாகவும் வரிசையிடுதலும் உண்டு. திருக்குற்றால குறவஞ்சியின் கடவுள் வாழ்த்தில் எண்களை பனிரெண்டிலிருந்து ஒன்று வரை இறங்கு முகமாக அமைத்து பாடும் அழகு சுவையானது. நூற்பெயர்களிலும் எண்களின் செல்வாக்கு. உயிரும் மெய்யும் உயிர் மெய்யுமான எழுத்துக்களின் தொகையை நெடுங்க